ஒரு காலத்துல திமுக பேச்சாளர்கள் தான் ஏதாவது பேசி மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்குவாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு சப்ஸ்டியூட்டா வாலண்டியரா போய் சர்ச்சைகளுக்குள்ள சிக்கிறாங்க திமுக அமைச்சர்கள். வழக்கம் போல மீண்டும் மீண்டும் சர்ச்சைகளுக்குள் சிக்கும் அமைச்சர் பொன்முடி. இவரின் பொறுப்பற்ற பேச்சு இன்னைக்கு அவருடைய பதவியை பறிபோற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. அந்த கட்சிக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு காலத்துல அமைச்சர் பொன்முடி அப்படின்னாலே கலைஞருக்கு மிக நெருக்கமானவர், ஒரு சீனியர் அப்படின்ற பேர் தான் எடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு பொன்முடி அப்படின்னாலே மிகப்பெரிய சர்ச்சை அப்படின்றது அளவுல தான் இருக்கு அவரோட நடவடிக்கைகள். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கூட பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இலவச பேருந்து பத்தி நீங்களாம் ஓசியில தானே போறீங்க, ஓசி தானே ஓசி தானே அப்படின்னு அழுத்தி அழுத்தி பெண்கள் மனது காயப்படுற அளவுக்கு பேசினாரு. இதுக்கு முதலமைச்சர் ஒரு வலுவான கண்டனத்தையும் தெரிவிச்சாரு. இந்த மாதிரி எனது தலைமையில் கீழே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளாகட்டும் அமைச்சர்களாகட்டும் நீங்க எல்லாருமே ரொம்ப பொறுப்பா நடந்துக்கணும். நீங்க இப்படி நடந்துக்கிறதுனால என்னோட தூக்கமே போயிருது, காலையில எந்திரிச்சாலே நான் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கணும் அப்படின்னு பயமா இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் பொது வெளியில பேசினாரு. ஆனா இன்னைக்கு பொன்முடி பேசிய பேச்சு இருக்கு பாத்தீங்களா? முதலமைச்சர் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல இனி வாழ்க்கை முழுவதும் தூங்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரஷரை தூக்கி அவர் முதலமைச்சர் தலையில வச்சிருக்காரு. முதலமைச்சர் தலையில மட்டும் இல்ல, திமுகனாலே இப்படிதான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை மீண்டும் வலுவா கட்டமைச்சிருக்காரு அமைச்சர் பொன்முடி. ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு பொது மேடையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முக்கிய துறை வகிக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒரு கீழ்த்தரமான கேவலமான பேச்சை பேசியிருக்காரு. நம்ம வந்து அவர் என்ன பேசிட்டாருன்னு நிறைய பேர் கிளிப்பிங்ஸை கூட ஆட் பண்றாங்க வீடியோல. நம்ம அதை கூட பண்றதுக்கு விருப்பப்படல. ஏன்னா அவ்வளவு கீழ்த்தரமா கொச்சையா பேசியிருக்காரு. வைணவம் சமயம் இந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சு கையை காட்டுறாரு, இப்படி இப்படி காமிக்கிறாரு, அப்புறம் இப்படி காட்டுறாரு. இது ரெண்டுக்கும் எவ்வளவு கேவலமான ஒரு அர்த்தத்தை சொல்லி அதை அவர் நினைச்சிட்டாரு, இவர் ரொம்ப ஹியூமரஸான ஒரு பர்சன், இதை வந்து மக்கள் ரசிப்பாங்க அப்படின்னு. இவர் பேசிட்டு இருக்காரு, அதுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு கேடுகெட்ட ஜென்மங்கள் வந்து சிரிக்குது. இது எப்பேற்பட்ட ஒரு பேச்சு? அவரே சொல்றாரு அந்த மேடையில, பெண்கள் வேற இங்க இருக்காங்க, அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து பேசணும். பார்த்து பேசி நீங்க இப்படி பேசியிருக்கீங்களே, அப்ப நீங்க இன்னும் பெண்கள் இல்லைன்னா எவ்வளவு ஆபாசமா பேசியிருப்பீங்க. இதுதான் திமுகவின் அடிப்படை கொள்கையாவே இருக்கு. ஆரம்பத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா திமுக பேச்சாளர்கள் எல்லாருமே இது போன்ற ஆபாசமான ஒரு விஷயம்தான். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சொல்றாரு, இது போல யாரும் நடந்துக்க கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு. ஆனா இது தொடருது இல்ல. இது தொடர தொடர என்ன பண்ணணும்? வெறும் பதவி பறிப்பு. இப்ப அதாவது என்னன்னா, துணை பொதுச் செயலாளராக இருந்த பொன்முடியை வந்து பதவி இறக்கி இருக்காராம். நீங்க உண்மையிலேயே ஒரு சரியான முதலமைச்சர், இவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீங்க நீக்கணும். உடனே எல்லாரும் சொல்லலாம், ஏங்க எவ்வளவு பெரிய சீனியரு, கலைஞர்கிட்ட அரசியல் கற்றவர், கலைஞர்கிட்ட அரசியல் கற்றவர் பேசக்கூடிய பேச்சா இது? ஒரு 50 வருஷம் பாரம்பரியமுடைய ஒரு கட்சி, ஒரு நாகரிகமான அரசியலை பேசணுன்றது எப்பயுமே திராவிடர்களுக்கு ஏன் இருக்கவே மாட்டேங்குது?
இதுக்கு இந்த கூட்டணி கட்சிகளும் அமைதி காக்குது. சகோதரி கனிமொழி அவர்கள் ஒரு வலுவான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க பதிவு பண்ண அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது யார் பேசியிருந்தாலும் மிகப்பெரிய தவறு தான், இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது ஒரு பெண்ணாக இருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் பொன்முடி மட்டும் இப்படி பேசுவார் அப்படின்னு பார்த்தா இந்த கட்சி வந்து ஏற்கனவே மக்கள் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்காங்க இந்த அரசு மேல. திமுக வந்து இன்னும் பல விஷயங்கள்ல வந்து மக்களுக்கு துணையா இருக்கும், பாதுகாப்பா இருக்கும் நாங்க நினைச்சோம். ஆனாலும் பல்வேறு திட்டங்கள் வந்து மக்கள் மீது திணிக்கப்படுதுன்னு ஏற்கனவே இந்த அரசாங்கம் மேல 50-50 திருப்தியும் இருக்கு, அதிருப்தியும் இருக்கு. அப்பேற்பட்ட இந்த சூழல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்வது போல அவரோட பிபி ஏறி ஏறி இறங்குது இந்த மாதிரி நபர்களை கூட வச்சிருக்கிறதுனால. இது வந்து முதலமைச்சர் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பொன்முடி மட்டும் இப்படின்னு இல்லை, இந்த கட்சியை குழி தோண்டி புதைக்கிறதுக்கும் இந்த ஆட்சிக்கு முடிவுரை எழுதுறதுக்கும் முக்கிய நபர்கள் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதுல முக்கியமான ஆட்கள் ஒருத்தர் பொன்முடி, இன்னொருத்தர் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு. வாயை திறந்தாலே அவர் பேசுறதெல்லாம் கேட்க முடியாது. ஆனாலும் இன்று வரை திமுக பொதுமேடைகள் அவர் பேசிட்டே தான் இருக்காரு. அவர் எப்படியெல்லாம் பேசுறாரு, மறைந்த ஐயா விஜயகாந்த் அவருடைய மனைவி குறித்து அவர் பேசிய பேச்சு இருக்கு இல்லையா, யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல் கருத்து என்பது வேறு, மனித வெறுப்பு என்பது வேறு. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், சரி இன்னைக்கு நீங்க பதவியை பறிச்சுட்டீங்க, இது ஏன் ஒரு டிராமாவா இருக்காது அப்படின்னு தானே நமக்கு யோசிக்கட்டும். ஏன் அமைச்சர் பதவியை நீங்க எடுக்க மறுக்கிறீங்க? அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது, இடி ரைடு வந்தது, அவ்வளவு விஷயங்கள் அவர் மீது வந்து குற்றம் சாட்டப்படுது. ஆனாலும் இன்று வரை அவரோட அமைச்சர் பதவி இறக்கப்படுதா? அப்போ கட்சி பதவி நாங்கள் இப்போ எடுப்போம், அப்புறம் வந்து என்ன சொல்லுவீங்க, ஒரு 3 மாசம் கழிச்சு பொன்முடி வந்து மனசு உருகி ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்தாரு, அதை கருத்தில் கொண்டு பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்தாரு. அதாவது பொதுச் செயலாளர் யாரு? ஐயா துரைமுருகன். அவர் பேசியிருக்காரு இன்னொரு கண்டென்ட், அதை நம்ம இன்னொரு வீடியோல தனியா பேசுவோம். அவர் பேசிய பேச்சும் இப்படி சீனியர்ஸ் எல்லாருமே இப்படி தொடர்ச்சியா திமுகக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறாங்கன்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனா மக்கள் மனதும் பெண்கள் மனதும் புண்படும் அளவுக்கு இவங்க நடந்துக்கிறாங்களா இல்லையா, அவ்வளவுதான் எங்க கேள்வி. நீங்க ஒரு நல்ல முதலமைச்சர் என்ன பண்ணணும்? உடனடியாக அதிரடி நீக்கம். அப்பதான் நாளை பின்ன இன்னொருத்தர் பேச மாட்டாங்க. இப்ப இன்னொருத்தருக்கு நீங்க என்ன மெசேஜ் கொடுக்க பாக்குறீங்க? தலைவர் என்ன பண்ணுவாரு, நம்ம அமைச்சர் பதவி பாதுகாப்பா இருக்கும், நம்ம என்ன வேணாலும் பேசலாம், என்ன கட்சி பதவியை பறிப்பாரு, அப்புறம் ஒரு 2-3 மாசத்துல திரும்ப கொடுத்துருவாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த ஊடகம் இருக்கு இல்லையா, இது எப்பேற்பட்ட ஒரு ஆபாசமான பேச்சு. பொன்முடி வந்து இதுக்கு விளக்கம் அளிக்க சென்னை புறப்பட்டாராம். உடனே டிவியில தம்ப்நெயில் போட்டு எல்லா மீடியாவும் என்ன போடுது, அமைச்சர் பொன்முடி எடுத்த அதிரடி முடிவு, அமைச்சர் பொன்முடி வந்து சென்னைக்கு விரைகிறார். எதுக்கு? விளக்கம் கொடுக்குறது. விளக்கம் கொடுக்கறதுக்கு இல்ல, அவர் மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அந்த விசாரணைக்கு அவர் போறாரு. உடனே அமைச்சர் பொன்முடி எடுத்த அதிரடி முடிவு. என்ன அதிரடி முடிவு? என்ன அதிரடி முடிவு எடுத்தாரு? இந்த மீடியா வந்து என்னைக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்குக்கும் பிரேக்கிங் நியூஸ் அப்படின்ற டோனுக்கும் டிஆர்பி ரேட்டிங்க்கும் என்னைக்கு இந்த செய்திகளை பரப்பதை நிறுத்துதோ அன்னைக்கு தான் மக்கள் வந்து ஒரு நேர்மையான செய்தியை வந்து ஊடகத்தில் பார்க்க முடியும். ஒரு காலத்துலலாம் செய்தின்றது எப்படி இருந்தது? நியூஸ்னா முதல்ல என்ன? நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்து நான்கு புறமும் இருந்து செய்தியை உண்மையாக நேரடியாக களத்துக்கு கொண்டு வருவதுதான் ஒரு உண்மையான ஊடகத்தின் வேலை. ஆனால் இன்னைக்கு ஊடகம் என்ன பண்ணுது? ஒரு பிஜிஎம் வச்சுக்கிறது, போட்டுட்டு மக்களை வந்து 24 மணி நேரமும் படபடப்புலேயே வச்சிருக்கிறது. எப்ப பார்த்தாலும் இதே தான். உண்மை என்னைக்கு அதை எடுத்து பேசுதா இந்த ஊடகம்?
இன்னைக்கு பொன்முடி மேட்டருக்கும் ஊடகத்துக்கும் என்ன சம்மந்தம் கேட்டா இருக்கு. நீங்க அது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இன்னைக்கு அமித்ஷா வந்து சென்னை வந்திருக்காரு, அதை பத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியலா நீங்க மீடியால பேசிட்டே இருக்கீங்க. இவர் ஒரு அமைச்சர் தவறு பண்ணியிருக்காரு, இன்னொரு மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகனும் ஒரு சர்ச்சையான பேச்சை பேசியிருக்காரு வேற ஒரு விஷயத்துல. இதை பத்தி எடுத்து போடுங்க, அப்பதானே ஒரு நேர்மையான ஊடகம் நம்ம சொல்ல முடியும். திமுகனாலே இப்படிதான் ஆபாசமா பேசுவாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு. அந்த பிம்பத்தை உடைச்சு என்னோட கட்சி அப்படி கிடையாது, எனது தலைமையில் இயங்கக்கூடிய இந்த திமுக அரசும் சரி திமுக கட்சியும் சரி யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்ற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒரு பொறுப்பான முதலமைச்சரின் கடமை, ஒரு பொறுப்பான கட்சியின் தலைவரின் கடமை. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஆளுமைக்கும் உங்களுக்குமான வித்தியாசம். அம்மையார் ஜெயலலிதான் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க இறுதி மூச்சு வரை அவங்க ஏன் ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருந்தது, யாராலையும் அவங்களால வெல்ல முடியல. காரணம் என்ன? அவங்க எப்பேற்பட்ட முடிவையும் எடுப்பதற்கு ஒரு நொடி கூட தயங்க மாட்டாங்க. நீ எப்பேற்பட்ட தலைவனாரு, எப்பேற்பட்ட சீனியராரு, கட்சிக்காக நீ என்ன வேணாலும் உழைப்பு கொடு, ஆனா மக்கள் ஒருவேளை முகம் சுளிக்கக்கூடிய பேச்சையோ செயலையோ நீ செஞ்ச அப்படின்னா தூக்கி எறியப்படுவாய் அப்படின்னு அதுக்கு பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஒன்னு ரெண்டுன்னு இல்லை. இன்னைக்கு சட்டசபையிலிருந்து அவர் வீட்டுக்கு போறதுக்குள்ள பதவி பறிக்கப்படும். அப்பேற்பட்ட ஒரு ஆளுமை திறனா தான் அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. அதே போலதான் ஐயா ஸ்டாலினும் இருக்கணும். உங்களை நம்பிதானே மக்கள் வாக்கு செலுத்தி உங்களை அரியணை ஏற்றி உட்கார வச்சிருக்காங்க. நீங்க இந்த நாட்டின் முதலமைச்சர், அதுக்கப்புறம் தான் அந்த கட்சியின் தலைவர். அப்போ உங்க துறைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இப்பேற்பட்ட ஒரு பேச்சு பேசியிருக்காரு, எவ்வளவு பெரிய சீனியரா இருந்தா இமீடியட்டா அவரை நீங்க வந்து அதிரடி நீக்கம் தெரிவிக்கணுமா இல்லையா? எனவே மக்களின் எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குது என்றால், ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய இந்த அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த கட்சி நிர்வாகியாக இருந்தாலும் சரி, தவறு செய்தால் உடனடியாக அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கி அவர்களுக்கு கடுமையான தண்டனை சட்ட ரீதியாக வழங்கப்பட வேண்டும் என்பதே மக்களின் ஆகச்சிறந்த எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நன்றி.